வணக்கம் வள்ளுவரே. ஒருவன் பிறரால் ஏளனம் செய்து இகழப்படாமலும் பழிச்சொற்களுக்கு ஆளாகாமலும் இந்த உலகில் வாழ என்ன வழி வள்ளுவரே? ரொம்ப எளிதான வழி அப்பனே. இந்த உலகில் எவராலும் இகழப்படாமல் வாழணும், பழிச்சொற்களுக்கு ஆளாகாமல் வாழணும் அப்படின்னு ஒருத்தன் நினைச்சான்னா அவன் தன் மனசில் கூட பிறரது பொருளை நேரடியாகவோ மறைமுகமாகவோ கவரணும்னு நினைக்கக்கூடாது. இதைத்தான் எல்லாமை வேண்டுவான் என்பான் எனை தோன்றும் கள்ளாமை காக்க தன் நெஞ்சுன்னு கள்ளாமை அதிகாரத்தில் 281வது குறளாக எழுதி வச்சேன். செம வள்ளுவரே. எல்லாமை வேண்டுவான் என்பான் எனை தோன்றும் கள்ளாமை காக்க தன் நெஞ்சு. ஒருவன் உலகில் பிறரால் இகழப்படாமல் வாழணும்னு நினைச்சான்னா அடுத்த பொருளுக்கு மனசால ஆசைப்படக்கூடாதுன்னு அருமையாக புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.